வணக்கம், வாழ்க வளமுடன். நாம இப்ப Visharad poorvardhலேருந்து மதுரை மாநகரின் பெருமைகளை விளக்கி எழுதுக அல்லது சிறப்புகளை கூறுக அப்படிங்கிற கேள்விக்கான விடையை தான் கேட்க போறோம். முன்னுரைன்னு எழுதிக்கோங்க. தமிழ்நாட்டின் சிறப்புமிக்க நகரங்களில் மதுரை மாநகரும் ஒன்று. கூடல், ஆலவாய், கடம்பவனம், கன்னிபுரம், நான்மாட கூடல் என பல்வேறு பெயர்களை கொண்டது மதுரை மாநகர். மதுரை மாநகர் பற்றி தமிழ் இலக்கியங்கள்ல என்னென்ன சொல்லி இருக்கிறாங்கன்னு பார்த்திடலாம். திருவிளையாடல் புராணத்தில் மதுரைன்னு தலைப்பு போட்டுக்கோங்க. திருவிளையாடல் புராணம் எழுதினது யாருன்னா பரஞ்சோதி முனிவர். இவர் மதுரையை என்ன சொல்றாருன்னா, பாண்டிய நாடு மொத்தத்தையும் ஒரு பெண்ணாக உருவகித்து அந்த பெண்ணிற்கான அழகிய முகமாக மதுரையை கூறுகின்றார் பரஞ்சோதி முனிவர். அதை எப்படி சொல்லியிருக்கிறார்னா, பாண்டிய நாடென்னும் திருநங்கை, திருநங்கைனா அழகிய பெண் அப்படின்னு அர்த்தம். திருநங்கைக்கு திருமுகம் மதுரை ஆகும்னு சொல்றார். ஒரு மனிதன் முக்தி பெற வேண்டுமானால் இறைவனை, அதாவது சிவபெருமானை தில்லையில் தரிசிக்க வேண்டும். தில்லைனா எந்த இடம்னா, இப்ப நாம சிதம்பரம்னு சொல்றோம் இல்லையா, அதை தான் அந்த காலத்துல தில்லைன்னு சொன்னாங்க. தில்லைங்கிறது ஒரு மரத்தோட பேரு. அந்த இடம் முழுவதும் தில்லை மரமாக நிறைந்திருந்ததால் அந்த இடத்தை தில்லை என்று அழைத்தார்கள். இப்பொழுது நாம் அதை சிதம்பரம் என்று அழைக்கின்றோம். சரிங்களா? அப்போ இறைவனை சிதம்பரத்தில் தரிசித்து திருக்காளகஸ்தியில் வழிபாடு செய்ய காசி நகரில் இறக்க ஒரு மனிதனுக்கு முக்தி ஏற்படுமாம். ஆனா இது எதுவுமே வேண்டாம். மதுரையோ உலகில் வாழும் பொழுதே ஜீவனுக்கு முக்தி அளிக்கக்கூடிய ஸ்தலமாக, இடமாக இருக்கின்றதுன்னு பரஞ்சோதி முனிவர் சொல்றாரு. அதனால் மதுரையை ஜீவமுக்திபுரம் அப்படின்னு அழைக்கிறாங்க. மதுரை காஞ்சின்னு தலைப்பு போட்டுக்கோங்க. மாங்குடி மருதனார் இயற்றிய மதுரை காஞ்சியில் மதுரை நகரின் சிறப்புகளை பற்றி மாங்குடி மருதனார் பல வகையில் விவரித்துள்ளார். அதுல என்னென்ன சொல்லி இருக்கிறார்னா, மண்ணுள்ள அளவும் ஆழ்ந்த துளையுடைய கிடங்குகளும், அதுல என்ன இருக்கா, நிலத்தடி நீர் அதிகமா இருக்குதுன்னு சொல்றாரு. விண்ணுற ஓங்கிய மதில்கள், வானத்தை தொடக்கூடிய அளவுக்கு மதில் சுவர்கள் இருந்ததாம். வலிமை மிகுந்த வாயில்களும் மலை போன்ற மாடங்களும் கொண்டது மதுரை நகர்னு மாங்குடி மருதனார் சொல்றாரு. மதுரையில் பல வண்ண கொடிகள் பறக்கின்றன. அப்படி என்னென்ன கொடியெல்லாம் பறந்துச்சுன்னு பாருங்க. விழா கொடிகள், கல்வி, கொடை, தவம் முதலிய நற்செயல்களுக்கான கொடிகள் பறக்கின்றனன்னு மாங்குடி மருதனார் சொல்றார். நகரின் சிறப்புன்னு தலைப்பு கொடுத்துக்கோங்க. மதுரை கடை தெருக்கள்ல யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னு பாருங்க. நறுமணம் கமழும் பூக்களை விற்கக்கூடியவர்கள், பல வகையான மாலைகளை விற்கக்கூடியவர்கள், வாசனை பொருட்களை விற்கக்கூடியவர்கள், பாக்கு, வெற்றிலை, சுண்ணாம்பு விற்பவர்கள், இந்த மாதிரி நிறைய பேரு அந்த மதுரை கடை தெருக்கள்ல தங்களுடைய பொருட்களை விற்று கொண்டிருக்கின்றார்கள். மதுரை கோயில்களில் விழாக்கள் சிறப்பாக நடைபெற்று கொண்டே இருந்ததாம். பாண்டிய நாட்டின் மன்னனும் அங்கு இருக்கக்கூடிய அமைச்சர்களும் தங்களுடைய நடுநிலைமை மாறாமல் அரசை செலுத்தி இருக்கின்றனர். இது மதுரை மாநகரின் பெரும் சிறப்பாகும். இது போக சங்கு வளையல்கள் செய்பவர்கள், மணிகளுக்கு துளையிடுபவர்கள், அரிய ஓவியம் வரைபவர்கள், புடவைகளை விற்பவர்கள், இப்படி பலரும் மதுரையில் வாழ்ந்திருக்கின்றனர். இதுவும் மதுரையின் சிறப்பாகவே அறியப்படுகின்றது. அன்னசாலைகள் அமையப்பெற்ற நகரமாக இருந்தது மதுரை. அன்னசாலைகள் அப்படின்னா உணவு கொடுக்கக்கூடிய இடங்கள். காய்கனிகள் மற்றும் ஊன் கலந்த சோறும் அங்கு வழங்கப்பட்டது. கள்வரை பிடிக்கும் ஊர்காவலரும் கடமை தவறாமல் ஊரை பாதுகாப்பவரும் வாழ்ந்த நகரம் மதுரை ஆகும். திருமுருகாற்று படையில் மதுரைன்னு தலைப்பு கொடுத்துக்கோங்க. பாண்டியரின் தலைநகர் மதுரையில் பகைவரை போருக்கு அழைப்பது போல் மீன் கொடிகள் பறக்கின்றன. போர் இல்லா அமைதி தவழும் நகரமான மதுரையில் அங்காடி வீதிகளும் மாட மாளிகைகள் நிறைந்த தெருக்களும் காணப்படுகின்றனன்னு திருமுருகாற்றுப்படை மதுரை மாநகரை வர்ணிக்கின்றது. பரிபாடலில் மதுரைன்னு தலைப்பு கொடுத்துக்கோங்க. வடநாட்டில் பஞ்சம் வந்தபோது பலர் மதுரையில் தஞ்சமடைந்தனர். வேற்று மதத்தினரையும் வரவேற்று உபசரித்தான் பாண்டியன். உலகப் பொருட்கள் அனைத்தையும் ஒரு தராசு தட்டிலும் மதுரையை இன்னும் ஒரு தராசு தட்டிலும் வைத்தால் மதுரை தட்டே தாழ்ந்திருக்கும்னு பரிபாடல் சொல்லுகின்றது. மதுரை மலர்ந்த தாமரை என்றும், இதழ்கள் மதுரை மாநகரின் தெருக்கள் என்றும், மொட்டு ஆலவாய் பெருமான் கோயில் என்றும், மகரந்தம் மக்கள் என்கிறது பரிபாடல். சிலப்பதிகாரம் கூறும் மதுரைன்னு தலைப்பு கொடுத்துக்கோங்க. நால்வகை பொன்னும் விற்கும் கடை தெரு, நன்கு நெய்யப்பட்ட துணிகள் நிறைந்த பல வகை தெருக்கள் கொண்டது மதுரைன்னு சிலப்பதிகாரம் கூறுகின்றது. மாணிக்க வாசகர் தமிழ் வளர்த்த மதுரைன்னு சொல்றார். முடிவுரைன்னு தலைப்பு கொடுத்துக்கோங்க. தமிழும் மதுரையும் என்றென்றும் தொடர்புடையது. தமிழ் வளர்த்த பாண்டிய மன்னர்கள் சிறந்த புலவர்களாக இருந்திருக்கின்றனர். தமிழாலும் அங்கையற்கண் அம்மையாலும் புகழ்பெற்ற மதுரை. அங்கையற்கண் அம்மைனா மீனாட்சி அம்மன். தமிழாலும் மீனாட்சி அம்மனாலும் புகழ்பெற்ற மதுரை இலக்கியங்களாலும் சிறப்பிக்கப்பட்டுள்ளது. தமிழ் உள்ளவரை தரணி உள்ளவரை மதுரை மாநகரின் சிறப்பும் மலர்ந்து விளங்கும். கற்றலின் கேட்டல் நன்றுன்னு சொல்லுவாங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கேளுங்க, சொல்லி பாருங்க. இந்த கேள்வி கண்டிப்பா உங்களுடைய வினாத்தாள்ல இருக்கும். நல்லபடியா எழுதுங்க. வாழ்த்துக்கள். இதுவரைக்கும் பொறுமையா இந்த காணொலியை கேட்ட அத்தனை பேருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.